ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆஃபீஸில் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்கு மட்டும் பதிவு மற்றும் சேவை முகாம் இலவசமாக நடத்தப்பட்டுச்சுங்க. எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆடி பதினொன்று, அதாவது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நம்ம கோபியில் இருக்கக்கூடிய சீதா கல்யாண மண்டபத்தில் வந்து இந்த முகாம் நடந்துச்சுங்க. இந்த பதிவு முகாமில் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அனைவரும், அதாவது சேலம், நாமக்கல், கரூர், பொள்ளாச்சி, ஈரோடு இந்த மாதிரி நான்கு திசையில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து தன்னோட பொண்ணு பையனுக்காக ஜாதகத்தை இலவசமாக பதிவு பண்ணிக்கிட்டாங்க. இந்த பதிவு முகாம் பார்த்தீங்கன்னா மற்ற மேட்ரிமோனி நடத்துகிற பதிவு முகாம் மாதிரி இல்லாமல் பையன் வீட்டுக்காரங்க டேரெக்டாக பொண்ணு வீட்டுக்காரங்கிட்டையும், பொண்ணு வீட்டுக்காரங்க டேரெக்டாக பையன் வீட்டுக்காரங்கிட்டையும் நேரடியாக பேசிக்கிறதுக்கு இந்த முகாம் வந்து ஒரு அரிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்து வந்து இந்த முகாமை தலைமையேற்று நடத்தின சீனிவாசன் அவர்களோட உரையை பார்க்கலாம்.
பேமெண்ட்டு திருமணத்துக்கு பேமெண்ட்டுன்னு வாங்கிட்டு இருக்கோம். நிறைய திருமணங்கள் செஞ்சிருக்கோம். நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய பக்கம் போய் பணம் கட்டி பணம் கட்டி நாங்க ஏமாந்துட்டோம், பணம் கட்டி இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு சரி வர போய் பதிவு பண்ணுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய. அப்படின்னா என்ன, வருமானம் சம்பாதிக்கிறது சக்சஸ் கிடையாது, குணப்படுத்துறது தான் டாக்டர் இல்லைங்களா? அது மாதிரி இப்ப நான் திருமண தகவல் மையம் நடத்துறேன் அப்படின்னா எவ்வளவு சம்பாதிக்கிறேங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், என் மூலியமா எவ்வளவு பேர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறதான் முக்கியம் இல்லைங்களா? அதனாலதான் இப்ப இந்த பதிவு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலாவே இலவசமா பண்றோம். பதிவு, சேவை எல்லாமே இலவசமா பண்றோம்.
அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நடத்திய முகாமில் தன்னோட பையன் பொண்ணு ஜாதகத்தை பதிவு பண்ணது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து நம்ம மேட்ரிமோனி பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற பதிவையும், தன்னோட குடும்ப விஷயத்தை பகிர்ந்துக்கிட்ட பதிவையும் பார்க்க போகிறோம்.
தேடி அமைத்து கொடுத்திருக்கிறார் மிஸ்டர் சீனிவாசன் அவர்கள். அவருடைய பணி தொடர நமது அனைவர் சார்பாக இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் பதினஞ்சு வருஷமா நம்ம சமுதாயத்துக்காக மேட்ரிமோனி நடத்தி நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து அவருடைய பணி சிறக்க வேண்டும் என வாழ்த்துரை வைத்துக் கொள்கிறேன். இப்போ நாம ஒருத்தர், நான் அவர்கிட்ட என்ன கேட்டேன்னா, அங்கே எல்லாரும் வந்திருக்கிறோம், நம்ம சொந்த பந்தம் தான் வந்திருக்கிறோம். சிலர் வந்து எல்லாம் ஃப்ரீயா பேசுறோம், சிலர் பேசாதே வந்துட்டு இருக்கிறோம், யாரும் என்னன்னே தெரியாது. அப்படிங்கிறோம் செல்ஃபா இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாங்க அப்படின்னு தான் அவரோட அப்படிங்கிறத ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும். அவர் வாட்ஸ்அப்ல எல்லாத்துக்கும் அனுப்புறோங்கிறாரு. அதோட வந்து நாம ஒருத்தர் ஒருத்தரும் நம்ம ஃபேமிலி, நம்மளுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே ஷேர் பண்ணிட்டோம்னா ஈஸியா இருக்கும்னு அவர் சொன்ன அந்த கருத்தை அவர் ஏத்துக்கிட்டாரு.
என் பொண்ணு அமெரிக்காவில் யூஎஸ்ல இருக்காங்க. முடிச்சுட்டு அவங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறேங்க.
நேம் அவர் வந்து பி ஆட்டோமொபைல் முடிச்சிருக்காரு. அவர் வந்து சுத்த ஜாதகம், துலா ராசி, சித்திர நட்சத்திரம். நம்மளுக்கு பேக்ரவுண்ட் என்ன, டிரான்ஸ்போர்ட்ல டிரைவிங் இன்ஸ்பெக்டரா வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டேன். முழு வேட்டுவ கவுண்டர். குலதெய்வம் வந்து எங்களுக்கு போத்தனூர் செட்டிபாளையத்து பக்கம் வந்து பெரிய கோயிலில் குயிலி அம்மன்.
இந்த பதிவு முகாமில் கலந்துக்கிட்ட அனைத்து பெற்றோர்களோட குழந்தைகளுக்கும் திருமணமாகி நலமாக வாழ எங்கள் Our Life Matrimony மூலிமா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம். இது போன்ற ஆன்மீகம் தொடர்புடைய கேள்விகளுக்கு விடை காண இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை மட்டும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.